உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த அனுர, பேசு பொருளான முக்கிய விடயம். மாவை சேனாதிராஜாவின் இறுதி சடங்கிற்கு சென்ற முன்னாள் எம்பிக்கு நேர்ந்த கதை. மஹிந்தவை வெளியேற்ற சட்டமூலம் நிலைப்பாட்டை அறிவித்தது அரசாங்கம். அனைத்து துப்பாக்கிகளையும் ஒப்படைத்த மஹிந்தவின் மகன். நாடு கடத்தப்படும் அபாயத்தில் இலங்கையர்கள் எங்கிருந்து தெரியுமா?
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி AnuraKumaraDissanayaka மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். இதன்போது பொதுமக்கள் சார்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டதோடு தீர்வுகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசுபொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக ஜனாதிபதி வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கையில் முன்வைத்த திட்டங்கள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளதுடன் சில சமூக வலைதள விமர்சனங்களையும் ஒரு சேர பெற்றுக் கொண்டுள்ளது. நேற்றைய விஜயத்தின் போது ஒரு தாயார் ஜனாதிபதியை சந்தித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியமை தொடர்பான புகைப்படம் அதிகளவில் பகிரப்படுவதுடன் சாதக மற்றும் பாதகமான விமர்சனங்களையும் தோற்றுவித்துள்ளது. இது தவிர நேற்றைய தினம் ஜனாதிபதி உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது பொதுமக்களை பார்த்து இதுபோன்ற ஒரு ஆட்சி நல்லதா இல்லையா என்று பொதுமக்களிடம் வினவிவிட்டு பின்னர் தமிழில் நல்லம் நல்லம் என்று கருத்துரைத்தமை இங்கு பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தமிழ், சிங்களம், கத்தோலிக்க மற்றும் இஸ்லாம் பண்டிகைகளை தவிர்த்து இளைஞர்களுக்காக ஒரு பண்டிகையை அக்டோபரில் கொண்டாட நான் வழிவகுப்பேன் என்பதும் அந்த பண்டிகையின் உள்ளடக்கங்களும் கூட இளைஞர்களின் கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக சொல்லப்போனால் இதுவரை நாட்களும் ஆட்சி செய்த அரசாங்கங்களும் ஆட்சியாளர்களும் தனித்தனி சமூகம், தனித்தனி உரிமை, தனித்தனி சலுகைகள் என்று அறிவித்து பிரித்தாளும் நகர்வினை மேற்கொண்டிருந்த நிலையில் தற்போதைய அரசு இளைஞர்கள் என்று ஒரு சமூகத்திற்காக பணியாற்ற காத்திருக்கிறோம் என்று கூறியமை கைதட்டி நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என்றாலும் இதன் முழு வெற்றி என்பது சொல்லில் அல்லாமல் செயலில் பிரதிபலிக்கும் போதுதான் தெரியும் என்றும் சமூக ஊடகங்களில் பல்வேறுபட்ட விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. மட்டக்களப்பிலிருந்து தமிழரசுக் கட்சியின் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மரண சடங்கில் கலந்து கொள்வதற்காக பயணித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாகரம் ஜனா பயணித்த வாகனம் விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று திருகோணமலை உப்புவெளி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை உப்புவெளி வீதியின் சர்வோதயத்திற்கு முன்னால் உள்ள பாதசாரி கடவையில் பொதுமக்கள் கடக்கின்ற போது கருணாகரம் ஜனா பயணித்த வாகனத்தை நிறுத்தியுள்ளார். இதன்போது பின்னால் அதிவேகத்தில் வந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த வாகனத்தின் பின்பக்கம் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு நாடாளுமன்றில் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அரசியல் தரப்புகளில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மஹிந்த ராஜபக்ஷ தங்கியிருக்கும் விஜயராம இல்லத்தின் 4.6 மில்லியன் வாடகையை செலுத்த வேண்டும், இல்லை என்றால் அதனை விட்டு வெளியேறுமாறு அறிவித்ததை அண்மையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மஹிந்த ஆதரவு தரப்புகளிலிருந்து அரசாங்கத்திற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்ததுடன் இது தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பழிவாங்கல் செயற்பாடு என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்திருந்தன. இந்த நிலையில் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் கடிதம் மூலம் அறிவித்தால் தாங்கள் வெளியேற தயாராக இருப்பதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். இதேவேளை வீட்டை விட்டு வெளியேறுமாறு கடிதம் மூலம் அறிவிக்க முடியாது என்றும் பதிலாக நாடாளுமன்றில் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிக்க இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ அனைத்து உரிமம் பெற்ற துப்பாக்கிகளையும் ஒப்படைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக உரிமங்களுடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை ஒப்படைக்க வேண்டும் என்றும் மறு ஆய்வுக்கு பிறகு மீண்டும் வழங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சு சமீபத்தில் அறிவித்திருந்தது. இந்த உத்தரவின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ஷ ஆரம்பத்தில் தன்னிடமிருந்த 7 உரிமம் பெற்ற துப்பாக்கிகளில் 5 துப்பாக்கிகளை ஒப்படைத்தார். இந்த நிலையில் அவரிடமிருந்த மீதமுள்ள 2 துப்பாக்கிகளும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் தீர்மானத்தின் பிரகாரம் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட உள்ளவர்களில் கணிசமான இலங்கையர்களும் உள்ளடங்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. புதிய அமெரிக்க நிர்வாகத்தால் நாடு கடத்தப்பட உள்ள சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டவர்களில் 3665 இலங்கையர்களும் அடங்குவதாக அந்த நாட்டின் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவு அறிவித்துள்ளது. இந்த வகையில் உலகின் பல நாடுகளில் இருந்து வந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள 14,45,549 பேரின் பட்டியலை புதிய அமெரிக்க நிர்வாகம் தயாரித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கான இறுதிப் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள வெளிநாட்டினரின் எண்ணிக்கையும் இதில் அடங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை ஆதரிக்காத நாடுகளின் பட்டியலும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை இதில் உள்வாங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த அனுர, பேசு பொருளான முக்கிய விடயம். மாவை சேனாதிராஜாவின் இறுதி சடங்கிற்கு சென்ற முன்னாள் எம்பிக்கு நேர்ந்த கதை. மஹிந்தவை வெளியேற்ற சட்டமூலம் நிலைப்பாட்டை அறிவித்தது அரசாங்கம். அனைத்து துப்பாக்கிகளையும் ஒப்படைத்த மஹிந்தவின் மகன். நாடு கடத்தப்படும் அபாயத்தில் இலங்கையர்கள் எங்கிருந்து தெரியுமா? இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.